சாலை வசதி செய்து தரக்கோரி சாலையில் நாத்து நட்டு போராட்டம் நடத்திய பெண்கள். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகில் உள்ள முத்தரசன்குப்பம் பகுதியில் பல வருடங்களாக சாலையை சரி செய்து சிமெண்ட் சாலை அமைத்து தரக்கோரி பல வருடங்களாக ஊர் பொதுமக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய பெருந்தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோரிடம் பலமுறை மனு கொடுத்தும் யாரும் சாலையை சரிதர முன்வரவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ஊர் பொதுமக்கள் இதே நிலை தொடர்ந்தால் மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் எங்களது வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, குடும்பத் தலைவர் அட்டை ஆகியவை ஆட்சித் தலைவரிடம் கொடுத்துவிட்டு எங்கள் ஊர் பொதுமக்களை ஒன்று திரட்டி தொடர் போராட்டம் நடத்தப்படும் என கூறி சாலையில் தேங்கி நின்ற மழைநீரில் ஊர் பொதுமக்கள் நாத்து நட்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news 24 சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் பண்ருட்டி செய்தியாளர் ஜேசுதாஸ்.
ஸ்கூல் பசங்கெல்லாம் போகவே முடியல சார். பசங்க நிறைய ஊந்து ஊந்து வாரி போகுது. லாஸ்ட் வரையும் இருக்கு.
நான் எங்க போய் புடிங்க நான். மணி கூட. சரி வாங்க அந்த
ஊராட்சி முத்தரசன்குப்பம் கிராமத்தில் பல ஆண்டு காலமாக சேரும் செகதியுமாக இருக்கும் சாலை வசதியை செம்மைப்படுத்த வேண்டும், சாலை அமைத்து தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியாளரிடமும் சட்டமன்ற உறுப்பினரிடமும் பாராளுமன்ற உறுப்பினரிடமும் ஒன்றிய பெருந்தலைவரிடமும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கூடி பல்வேறு தடவை மனு கொடுத்து இது நாள் வரையிலும் மனுவை பரிசீலனை செய்து இந்த சாலை அமைக்கவில்லை. ஆனால் 1000 ஏக்கர் நிலத்தடி தண்ணி பூரா இது வழியாக தான் பயணிக்கும். ஆனால் தார் சாலை போட்டால் அடுத்தது ஒரு மாதத்திற்குள் அது பழுதடைந்துவிடும். எங்களுக்கு இதிலே சிமெண்ட் சாலை அமைக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தை அன்போடு ஊராட்சியின் சார்பாகவும் முத்தரசம்பு பொதுமக்களின் சார்பாகவும் கேட்கிறோம். ஆனால் பல தடவை போராடி சட்டமன்ற உறுப்பினர் இது வழியாக வாக்கு சேகரிப்பதற்கு வந்து கூட பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க வருகின்ற போது மக்கள் கோரிக்கை வைத்து கூட அந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த ஊராட்சியை அலட்சியப்படுத்துகிறார். ஆனால் அவர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலும் வழங்கவில்லை, பாராளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலும் வழங்கவில்லை. அப்போ இந்த மக்களை அலட்சியப்படுகிறார்கள். ஆனால் எங்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட அத்தனை அடிப்படை உறுப்பினர்கள் உரிமையும் நாங்கள் மாவட்ட ஆட்சியாளரிடம் எங்களுடைய வாக்கு உரிமை சீட்டு, எங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, எங்களுக்கு வழங்கக்கூடிய அரசு திட்டங்கள் வழங்கப்பட்ட அனைத்தையும் அடுத்த வாரம் திங்கட்கிழமை எங்கள் ஊர் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து எல்லாத்தையும் ஒப்படைத்துவிட்டு நாங்கள் தொடர் உண்ணாவிரதம் செய்ய முடிவு செய்துள்ளோம். இதுதான் எங்கள் மக்களுடைய கோரிக்கை.